அது எப்போவுமே வந்து நம்ம வந்து சோம்பேறித்தனத்துக்கு என்ன காரணம் தெரியுமா? கஷ்டப்பட்டு டிவி பார்க்கக்கூடாது. அதாவது தூக்கம் வருது, தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு டிவி பார்ப்பாங்க, மொபைல் ஃபோன் பார்ப்பாங்க, அப்புறம் வர தூக்கமும் போயிடும். அதாவது எப்போ நீங்கள் வந்து டிவி பார்க்கும்போதும் மொபைல் ஃபோன் பார்க்கும்போதும் தூக்கம் வந்துச்சுன்னா தூங்கிடுங்க. தூக்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். கஷ்டப்பட்டு என்றைக்குமே டிவி பார்க்காதீங்க. அப்போ எங்கே கஷ்டப்படணும்? ஒரு உங்கள் வேலையை செய்கிறீங்கள, ஒரு படிக்கிறது, தொழில் செய்கிறது, அங்கே தான் நீங்கள் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணணும். தூக்கத்தை நீங்கள் வந்து டிவி பார்க்குறதுக்காகவோ மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்காகவோ கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா உங்களால் அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மொபைல் ஃபோன் பார்க்குறத கஷ்டப்பட்டு செய்கிறீங்க, கடினமாக உழைக்கிறீங்கன்னு அர்த்தம். மொபைல் ஃபோன் பார்க்குறதில்ல, டிவியை பார்க்குறதில்ல, இதில் நீங்கள் கடினமாக உழைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு பொழுதுபோக்காக ஒரு பத்திரிக்கை படிக்கிறீங்க, இது வந்து பொழுதுபோக்கு தான், அது உங்கள் தொழில் கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு பத்திரிக்கை படிக்கிறீங்க. ஒரு அரசியல் பத்திரிக்கையோ அல்லது ஒரு கதை புஸ்தகத்தையோ படிக்கிறீங்க. உங்களுக்கு தூக்கம் வருதா உடனே தூங்கிடுங்க. பொழுதுபோக்கை நீங்கள் கஷ்டப்பட்டு பண்ணக்கூடாது, அது விருப்பப்பட்டு இஷ்டப்பட்டு பண்ணணும். ரொம்ப மென்மையானது பொழுதுபோக்கு இருக்குல்ல, டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறதெல்லாம் ரொம்ப மென்மையானது. அதில் போய் உங்கள் தூக்கம் வரும்போது கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அதை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பொழுதுபோக்குறதுல தான் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க, டிவி பார்க்குறதுல தான் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு டிவி பார்க்கும்போது தூக்கம் வருதா உடனே தூங்குங்க. இந்த பயிற்சியை மட்டும் எடுத்துருங்க. டிவியை தான் நாளை கூட பார்த்துக்கலாங்க, எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். டிவி, மொபைல் ஃபோனாக எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு தூக்கம் வரும்போது மொபைல் ஃபோன் பார்க்கும்போது உங்களுக்கு தூக்கம் வருதா உடனே தூங்குங்க. டிவி பார்க்கும்போது தூக்கம் வருதா உடனே தூங்கிடுங்க. எங்கே இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸில் கூட நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, தூக்கம் வருதா டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் படுத்துருங்க. அப்படியே அப்படியே டேபிள்லேயே தலை சாய்ச்சி படுத்துருங்க. வீட்டில் இருக்கா, வீட்டில் டிவி பார்க்கும்போது தூக்கம் வருதா உடனே டிவி ஆஃப் பண்ணிட்டு படுத்துருங்க. இந்த பயிற்சியை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா இந்த டிவிக்கு அடிமையாக மாட்டாங்க, மொபைல் ஃபோனுக்கு அடிமையாக மாட்டாங்க. இது செம மேட்ரு இது. ஏன்னா நான்லாம் மொபைல் ஃபோனுக்கு அடிமையாயிட்டேன். ஆனால் எனக்கு சின்ன வயசில் ஒரு பழக்கம் இருந்தது. டிவி பார்க்கும்போது தூக்கம் வந்துச்சுன்னா உடனே தூங்கிடுவேன். அப்போல்லாம் எனக்கு இந்த டிவியெல்லாம் என்னை அடிமைப்படுத்தவே படுத்தாது. அப்போல்லாம் நான் வந்து படிக்கிற விஷயங்களில் ஆர்வமாக இருந்தேன். சின்ன வயசுலன்னா ஒரு 18 வயசில் கல்லூரி படிப்பு நான் மேற்கொள்ளும்போது அப்போ எனக்கு ஒரு பழக்கம் இருந்தது. இந்த டிவி பார்த்தேன்னா அப்போல்லாம் என்ன டிவி, இந்த தூர்தர்ஷன், அப்போ தான் சன் டிவிலாம் அப்போ தான் வருது. அப்போ டிவி பார்க்கும்போது எனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா உடனே தூங்கிடுவேன். தூக்கத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே மாட்டேன். ஆனால் அப்போ வந்து நான் வந்து இந்த படிப்பு இந்த மாதிரி விஷயங்களில் ஆர்வமாக இருந்தேன். எனக்கு சோம்பேறித்தனம்னா அப்படி ஒன்று என்னென்னு தெரியாது. அதிகாலையில் எழுந்திரிச்சிருவேன், இரவு முழுக்க நான் தூங்கி முழிச்சுக்கிட்டு படிச்சிருக்க, அதை என்னுடைய படிப்பு சம்மந்தமான வேலையை நான் பார்த்துருக்கேன்.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு நான் படிக்கிறதுக்காக போகும்போது அப்போ தான் இந்த டிவியை பார்க்குறேன். வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, டிவிக்கு அடிமையாயிட்டேன். கஷ்டப்பட்டு டிவி பார்க்குறது, ரொம்ப நேரம் டிவி பார்க்குறது, இந்த டிவி பார்க்குறதுல நான் கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமா தான் மொபைல் ஃபோன் அதன் பிறகு வருது. அப்புறம் மொபைல் ஃபோன் பார்க்குறதுல கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டேன். கஷ்டப்பட்டு டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கஷ்டப்பட்டு என்னுடைய கஷ்டமெல்லாம் பொழுதுபோக்கில் போயிடுச்சு, பொழுதை போக்குவதில் போய்விட்டது. அதனால் என்னால் படிப்பில் கவனம் செலுத்த முடியல, தொழிலில் கவனம் செலுத்த முடியல. தொழிலில் வந்து அந்த அளவுக்கு. அப்போ இதில் இப்போ பாருங்கள், இப்போ தான் அந்த உண்மை தெரியுது. அப்போ இதெல்லாம் ஒரு ஃபார்முலா தான். இதில் நம்ம சோம்பேறித்தனங்கிறது எதனால் ஏற்படுது? ஒரு டிவி பார்க்குறதுல நாம் கஷ்டப்படுறோம். நாம் தொழிலில் தான் கஷ்டப்படணும்னு நினைக்கிறோம். தொழிலில் கஷ்டப்பட்டால் தான் நமக்கு முன்னுக்கு வர முடியும், படிப்பில் கஷ்டப்பட்டால் தான் நமக்கு முன்னுக்கு வர முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்முடைய கஷ்டம் எல்லாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கில் போயிடுச்சு. தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு மொபைல் ஃபோன் பார்க்குறோம். அதனால நமக்கு முன்னேற்றம் கிடையாது, பின்னேற்றம் தான் ஏற்படும். அதுபோல் உங்கள் தொழிலில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா தூக்கம் வரும்போது, நீங்கள் தொழில் செய்யும்போது தூக்கம் வருது அப்படிங்கும்போது தூக்கத்தை அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நீங்கள் முன்னேறுவீங்க. படிக்கும்போது உங்களுக்கு வந்து தூக்கம் வருது, அந்த நேரத்தில் நீங்கள் இப்போ தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நீங்கள் முன்னேறுவீங்க. ஆனால் நீங்கள் பொழுதுபோ டிவி பார்க்கும்போது, மொபைல் ஃபோன் பார்க்கும்போது தூக்கம் வருது, அப்போ தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னேறிட மாட்டீங்க. அப்போ அந்த இடத்துல தான் நீங்கள் கடினமாக உழைக்கிறீங்க. உங்களை மாதிரி யாரும் டிவி பார்க்க முடியாது, என்ன மாதிரி யாரும் மொபைல் ஃபோன் பார்க்க முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு இங்கே பல பேர் வந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் ஃபேஸ்புக் பார்க்குறது, கொஞ்ச நேரம் போர் அடிச்சுன்னா இன்ஸ்டாகிராம் போய்டுறது, கொஞ்ச நேரம் யூடியூப் போய்டுறது, அப்படி வேறு ஏதாவது சினிமா பாட்டு, புது படம், அமேசான், ஹாட்ஸ்டார் அப்படின்னு சொல்லி அதிலே கடினமாக உழைக்கலாம். இன்றைக்கி பொழுதுபோக்குறதுலே எங்கேயும் போக வேண்டாம், தனிமையாக இருந்துக்கிட்டு டிவி பார்க்குறதுல, மொபைல் ஃபோன் பார்க்குறது, சமூக வலைதள ஊடகங்களில் அங்கே போய் அதை தேடு இதை தேடுன்னு இதில் கடினமாக உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் தான் இந்த மாதிரி மொபைல் ஃபோனுக்கு, டிவிக்கு அடிமையாயிடுறாங்க. கிரிக்கெட்டுக்கு அடிமையாகிறது, டிவியா கிரிக்கெட்டா WW அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி இதிலே பிஸியாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதிலே பயங்கரமாக ஆக்டிவ் ஆகிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு தொழிலில் அவங்களால பண்ண முடியல. ஏதாவது ஒரு விஷயத்தில் தான் நம்ம தீவிரமாக இருக்க முடியும். நல்லா பாருங்கள், ஒரு தொழிலில், ஒரு சினிமாவிலே இருக்கிற ஒரு சினிமா நடிகர் கூட அவர் தொழிலில் தான் ஆர்வமாக இருப்பே தவிர படம் பார்க்குறதுல அவ்வளோ ஆர்வம் இருக்க மாட்டார். சில நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நடித்த படத்தை அவரே பார்க்க மாட்டாராம். அந்த மாதிரி நடிகர்லாம் இருக்காங்க. கர்நாடகாவில் வந்து ராஜ்குமார்னு ஒரு நடிகர், அவர் நடித்த படத்தை அவர் பார்க்கவே மாட்டாராம். அப்போ பாருங்கள், அவங்களுக்கு தொழிலில் தான் அந்த நடிக்கிறது தான் அவங்களுடைய தொழில், அதில் தான் அவங்களுக்கு ஆர்வமே தவிர படம் பார்க்குறதுல அவங்களுக்கு ஆர்வம். நடிகராக இருந்துட்டு அவங்க படத்தையே அவங்க பார்க்குறது இல்லை. நிறைய பேர் அப்படி தான். சினிமாக்காரங்க, சினிமாவில் வேலை பார்க்குறவங்க சினிமாவே பார்க்குறது குறைவு.
அந்த மாதிரி அப்போது நம்மக்கிட்ட உள்ள, ஆனால் நமக்கு ஒன்றும் சினிமா ஒன்றும் தொழில் கிடையாது. அப்படிப்பட்ட நமக்கு வேறு ஒன்று தொழில், வேறு ஒரு படிப்பு அல்லது அப்படிலாம் இருக்கும்போது நாம் இந்த மாதிரி சினிமாவுக்கு அடிமையாயிடுறோம். அதனால் இனிமே வந்து ஒரு ஃபார்முலா, இந்த ஃபார்முலாவை விடாப்பிடியாக ஒரு மாத கணக்கில் பயிற்சிடுங்க. எப்போ டிவி பார்க்கும்போது தூக்கம் வருதோ தூங்கிடுங்க. உங்கள் ஆஃபீஸில் கூட நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ தூக்கம் வந்ததுன்னா படுத்து தூங்கிடுங்க. அது மாதிரி வீட்டில் மொபைல் ஃபோன் பார்க்கும்போது உங்களுக்கு தூக்கம் வருதா தூங்கிடுங்க. ஆனால் மொபைல் ஃபோன் பாருங்கள், டிவி பாருங்கள், ஆனால் தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க. உங்களை நான் பார்க்க வேண்டான்னு சொல்லல, டிவி பார்க்காதீங்கன்னு சொல்லல, மொபைல் ஃபோன் பார்க்காதீங்கன்னு சொல்லல. மொபைல் ஃபோன் பார்த்தா தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க. டிவி பார்க்கும்போது தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க. இந்த பயிற்சியே உங்களை வந்து மொபைல் ஃபோன் பார்க்குறதுல கண்ட்ரோல் பண்ணும், டிவி பார்க்குறத கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா நீங்கள் வந்து தூக்கம் வந்தால் தான் தூங்கிடுறீங்களே. டிவி பார்த்தாலே எனக்கு தூக்கம் வர அந்த மாதிரி ஸ்டேஜெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். எனக்கு டிவி பார்த்தாலே எனக்கு தூக்கம் வருதுங்க அப்படிங்க. அப்போ நீங்கள் தூக்கம் வந்தால் நான் தூங்கிடுவேங்க. டிவி பார்த்தாலே எனக்கு தூக்கம் வருது, தூக்கம் வந்தாலே நான் தூங்கிடுவேன் அப்படிங்கிற அப்போ பாருங்கள் டிவி பார்க்குறது குறைஞ்சிரும். இப்படி தான் இயற்கையாக அதை எப்படி சரி பண்ணுறது? நாம் கஷ்டப்பட்டு அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, இயற்கையாக அதை கண்ட்ரோல் பண்ணணும். இயற்கையாக எனக்கு டிவி பார்த்தாலே தூக்கம் வந்துடும், தூக்கம் வந்தாலே நான் தூங்கிடுவேன். அது காரணம் என்னது? நீங்கள் டிவி தூங்குறதுக்கு பழகிட்டீங்க. அதாவது டிவி பார்க்கும்போது வருகிற உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் தூங்க பழகிட்டீங்க. மொபைல் ஃபோன் பார்க்கும்போது உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் தூங்குவதற்கு பயிற்சி எடுத்து விட்டீர்கள், பழகி விட்டீர்கள். அது இயற்கையான பழக்கமாக இருக்குது. இதுதான் உங்களை வந்து மொபைல் ஃபோன் அடிமைத்தனத்திலேருந்து உங்களை பாதுகாக்கும். அப்புறம் வந்து நீங்கள் வந்து அதிகாலையில் எழுந்திரிச்சிருவீங்க. ஏன்னா நீங்கள் இரவு டிவி பார்ப்பீங்களா, 9 மணிக்கு பார்ப்பீங்களா, தூக்கம் வந்துருமா, தூங்கிடுவீங்க. இந்த மாதிரி அப்புறம் அதிகாலையில் எழுந்து உங்கள் வேலையை நீங்கள் படிக்கலாம், தொழில் செய்யலாம். இந்த மாதிரி. அப்போ இந்த மொபைல் ஃபோனுங்கிறது அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு விட்டீர்கள், தப்பித்து விட்டீர்கள் என்று இதன் பொருள். நான் அப்படி தான் தப்பிச்சிட்டேன். மொபைல் ஃபோன் அடிமைத்தனத்திலிருந்து நான் இப்படித்தான் தப்பித்தேன், தப்பித்து வருகிறேன். ரொம்ப காலமாக இது என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணிச்சு மக்களை அந்த மாதிரி தான். குழந்தைகளை, பிள்ளைகளை, மாணவர்களுக்கு இது போன்ற பயிற்சியை கொடுங்க. வீட்டில் நீ எப்போ வேணாலும் மொபைல் ஃபோன் பாடுற, ஆனால் தூக்கம் வந்தால் மட்டும் தூங்கிடு அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். மொபைல் ஃபோன் அடிமைத்தனத்திலிருந்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு மொபைல் ஃபோன் கொடுங்க, கொடுத்து பாரு, ஆனால் தூக்கம் வந்தால் தூங்கிடு. கண்ட்ரோல் பண்ண, தூக்கத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணாத மொபைல் ஃபோன் பார்க்கும்போது. அதுவே படிக்கும்போது தூக்கம் வந்துச்சுன்னா நீ தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணு. ஒரு தொழில் செய்யும்போது தூக்கம் வந்துச்சா அப்போ அதை வேணால் கண்ட்ரோல் பண்ணு. மற்றபடி பொழுதுபோக்கும்போது தூக்கம் வந்ததா தூக்கத்துக்கு தான் முதல் முக்கியத்துவம். அப்போவே பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு டம்மி ஆகிடும். அப்போ கடைசியில் எப்போ டிவி பார்த்தாலும் எனக்கு தூக்கம் வந்துடுதுங்க, ஒரு படத்தை முழுசாக பார்க்க முடியல, ஒரு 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 உடனே தூக்கம் வந்துடுது. மொபைல் ஃபோன் பார்த்தா தூக்கம் வருது. தூக்கம் வந்தால் நான் தூங்கிடுவேன். அதுக்கு பயிற்சி எடுத்துட்டேன். அதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்போ என்னால் முதல்ல வந்து தூக்கம் வந்தாலும் என்னால் தூங்காமல் நான் டிவி பார்த்தேன். அதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. தூக்கம் வந்தாலும் நான் மொபைல் ஃபோன் பார்த்தேன். தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான் மொபைல் ஃபோன் பார்த்தேன். அந்த பழக்கத்தை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்படி ஒரு பிரச்சனைகள்லாம் நான் மாட்டிகிட்டு இருந்தேன். தூக்கம் வரும், ஆனால் மொபைல் ஃபோன் பார்ப்பேன். தூக்கத்தை தான் கண்ட்ரோல் பண்ணுவேன் தவிர மொபைல் ஃபோன் என்ன ரொம்ப இழுத்து வச்சுக்கிட்டு இருந்தது. அப்புறம் அதே மாற்றிட்டு இப்போ என்ன பண்ணுறேன், தூங்குவதற்கு பயிற்சி எடுக்கிறேன். தூக்கம் டிவி பார்க்குறேன், மொபைல் ஃபோன் பார்க்குறேன், ஆனால் தூக்கம் வந்தால் தூங்கி விடுகிறேன். இப்பொழுது நான் டிவி பார்த்தாலே எனக்கு தூக்கம் வர ஆரம்பித்து விடுகிறது. ஏன்னா டிவி பார்க்கும்போது நமக்கு கண்களுக்கு பயங்கர வேலை நடக்கும். ஏன்னா அங்கே வெளிச்சம்லாம் மாறுதில்ல, கலர் மாறுது, பிரைட்னஸ்ஸு இதெல்லாம் பார்க்கும்போது கண்கள் டயர்டாகிடும். அப்போ டயர்டானோடனே சோர்ந்துடும், உடனே தூக்கம். இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி எடுத்துட்டால் மட்டும்தான், இதுதான் ஒரே வழி. டிவி அடிமைத்தனத்திலேருந்து, மொபைல் ஃபோன் அடிமைத்தனத்திலேருந்து தப்பிப்பதற்கு இது ஒன்றே வழி. இயல்பாக இயற்கையான ஒரு வழி. எனக்கு அதுதான் பிடிக்கும். எப்போவுமே வந்து போராடக்கூடாது, எதற்குமே போராடக்கூடாது. இயல்பாக இருக்கணும். உழைப்பாக அது நமக்கு இயல்பாக இருக்கணும். கஷ்டப்பட்டுலாம் எதையுமே இஷ்டப்பட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த மாதிரி அடிமைத்தனத்துக்கு மொபைல் ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு எனக்கு அது மனசுக்குள்ளே நிறைய ஆசையை வச்சுக்கிட்டு நான் கண்ட்ரோல் பண்ணுறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. அதனால் வந்து இந்த மாதிரியான ஃபார்முலா மூலமாக மொபைல் ஃபோன் அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் தப்பித்து விடலாம்.